ஏமா உப்பே இல்ல?
உப்பு தானே இல்ல, சாப்பிடு. உங்க அம்மா போட்டா மட்டும் சாப்பிடுறீல்ல, என்ன மட்டும் எதுக்கு குறை சொல்ற? சாப்பிடு.
உப்பு இல்ல சொன்ன.
உப்பு தானே இல்ல, சாப்பிடு.
பாப்பா முட்டை இருக்கா?
இருக்கு இருக்கு.
என்ன ரேட்டு?
ஒரு முட்டை பத்து ரூபா.
சரி பாப்பா, எனக்கு முப்பது முட்டை கொடு.
அங்க இருக்கிறதே முப்பது முட்டை, அதையும் நீயே வாங்கிட்டா நான் யார்கிட்ட விக்கிறது?
அப்புறம் எதுக்கு முட்டை விக்கிறீங்க?
முப்பது முட்டை இல்லடி, உன்னோட சேர்த்து முப்பத்தி ஒண்ணு.
ஏங்க இங்க வாங்கலேங்க.
என்னடி?
நான் உங்களை திட்டுறேன் அடிக்கிறேன், அதை நினைச்சு எதுவும் நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்களாங்க?
அதை நினைச்சு வருத்தப்பட்டு என்ன ஒன்று சொல்ற?
வருத்தம்னா படாதீங்க. நான் உங்களை அடிக்கிறதும் திட்டுறதும் குளத்துல கல் எறிகிற மாதிரிங்க, எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அது சரி, எனக்கு இன்னொரு டவுட்டு, நான் உங்களை இவ்வளோ அடிக்கிறேன்னு திட்டுறேனே, நீங்க ஏங்க பதிலுக்கு என்னை திட்டவோ அடிக்கவோ மாட்டேங்கிறிய?
நான் உன்னை அடிக்கிறதும் திட்டுறதும் தேன் கூட்டுல கல் எடுத்து அடிக்கிற மாதிரி. சோலி முடிஞ்சு போகும், தேன் கூடு முடிஞ்சு போகும், கல் எடுத்து அடிக்கிறான் பாரு அவங்க கதையும் முடிஞ்சு போகும்.
நான் கல்யாணம் அன்னைக்கு குஞ்சத்துல நிமிராமலே இருந்தேன்.
ஏன் நிமிரல?
நிமிர்ந்தா உனக்கு கல்யாணம் நடந்திருக்குமா?
ஏங்க, ஏதாவது பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுல எக்ஸ்பிரி டேட் இருக்கா முடிஞ்சிருச்சான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. இதுல எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சு, இதை தூக்கி குப்பையில தான் போடணும். என்னங்க பாக்குறீங்க?
நமக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆச்சுல, அதில் எக்ஸ்பிரி டேட் போட்டிருக்கான்னு பார்க்குறேன்.
வா ஓனர் பொண்டாட்டி, இப்பதான் உன்னை பத்தி என் புள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? என்னடி சொன்ன?
ஒழுங்கா சாப்பிடலனா பேய் வரும்னு சொன்னா கரெக்டா நீ வந்துட்ட.
ஹலோ, சூப்பர் மார்க்கெட்டாங்க?
ஆமாங்க, சொல்லுங்க, என்ன வேணும்?
கோழி இருக்காங்க.
என்ன கோழிங்க வேணும்?
ரெண்டு பயந்தாங்கோழி கொடுங்க. ஆட்டு இறைச்சி இருக்காதாங்க?
இருக்குங்க.
நல்லா தொட நினைக்கிறேன்.
பெயிண்ட் கடையில் இருக்க பெயிண்ட்லாம் அழுவுதான். ஏன்?
என்னது பெயிண்ட் அழுவுதா? தெரியலையே.
எல்லாம் வாங்கிட்டு போய் அடிக்கிறாங்களா, அதான்.
ஏங்க இந்த காலண்டரை மட்டும் ஏங்க ஃபர்ஸ்ட் பக்கம் நல்லா கலர்ஃபுல்லா அழகா இருக்கு?
இந்த காலண்டரும் கல்யாணமும் ரெண்டும் ஒன்று தான் தெரியுமா?
எப்படி?
ஆரம்பத்தில் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும், அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட் தான்.
என்ன ஓனர் பொண்டாட்டி சோகமா இருக்க?
காலையில டீ போட போனேன், பால் திரிஞ்சு போச்சு. சமைக்கலான்னு போனேன், அரிசி தீந்து போச்சு. தோசை சுடலான்னு பார்த்தா மாவு புளிக்கவே இல்ல. உப்புமா கிண்டலான்னு பார்த்தா உப்பு இருக்கு, ரவை இல்ல. சரி இளநீ குடிக்கலான்னு தென்னை மரத்தை பார்த்தா தென்னை என்ன பாக்குது. நான் என்னதான் பண்றது?
சரி வருத்தப்படாத, இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
அதை தாண்டா நானும் உன் ஆளுகிட்ட சொன்னேன், எனக்கு நேரம் சரியில்லை, என்னை கிண்டல் பண்ணாதன்னு. கேட்டாளா?
என்னடி சொல்ற? யார் எங்க?
அந்த கிணத்துல போய் பாரு, கதறிட்டு இருப்பா.
ஐயோ அருக்காணி, உன் மாமா வந்துட்டான்டி.
ஏங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, என்ன செய்ய?
சரி விடுங்க, நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்.
இல்ல இருக்கிறத வச்சு
ம், சந்தோஷமா இருப்போம்.
கரெக்டு, இருக்கிறத வச்சு
சந்தோஷமா இருப்போம்.
இப்போ எடுத்துட்டு போ.
எதை எடுத்துட்டு வர?
நீ தானே சொன்ன இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்னு.
அதுக்கு
உன் நகையெல்லாம் எடுத்துட்டு வா, இருக்கிறத கொண்டு போய் வச்சு சந்தோஷமா இருப்பான்.
நீங்க சோகமாவே இருங்க.
ஏங்க டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
யோ, அங்க என்னையா கூட்டமா இருக்கு?
பாலம் கட்ட போறாங்கடி.
எதுக்கு?
நீ பக்கத்தூருக்கு போகணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இந்த பாலம் கட்டுனா ஒரு மணி நேரத்துல போயிடலாம்.
அப்போ மீதி ஒரு மணி நேரம் என்ன பண்றது? அங்கேயே உட்கார்ந்து இருக்கணுமா?
உட்கார வேணாண்டி, ஓலப்பாய விரிச்சு போட்டு படுத்துக்க. பல்லி செத்து போச்சுன்னு பாலத்துக்கடியில தூக்கி போட்டுருவாங்க.
சித்தி, எங்க மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு பாவம்.
ஒரு தடவை திருச்சி சமயபுரம் போயிட்டு வர சொல்லுடி, எல்லா கஷ்டமும் சரியாயிடும்.
அவர் சமயபுரத்துல தான் சித்தி இருக்காரு, பொம்மை வித்துக்கிட்டு.
முறிஞ்சு புடுன்னு தெரிஞ்சு முருங்கை மரத்துல எதுக்குடி ஏறிக்கிட்டே இருக்க?